Kaathuvaakula Rendu Kaadhal ஹே, காத்து வாக்குல ரெண்டு காதல்.
சத்தியமா இப்படி ஒரு நாள் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல முதலாளி. அப்படி பார்த்திருந்தா ரம்யா மேல ஆசைப்படாமலே இருந்திருப்பேன். ஆனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தானே மனசுல காதலே வருது. அப்படிதான் எனக்கும் வந்துச்சு, ரம்யாவுக்கும் அப்படிதான். ஒரு வேலைக்காரனா அவ என்னை பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்னாலையும் ரம்யாவை என் முதலாளி பொண்ணா மட்டுமே பார்க்க முடியல. விரும்பிதான் நான் ரம்யாவுக்கு என் மனசை கொடுத்தேன். ஆனா அதுவே இப்போ உங்க மேல எனக்கு இருக்கிற மரியாதைய கேள்வி கேட்கிறப்ப அதுக்கான பதில் என்னன்னு எனக்கு தெரியல முதலாளி. மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு நீங்க யதார்த்தமா கூப்பிட்டீங்க. அந்த யதார்த்தமே என்னுடைய எதிர்காலமா ஆயிராதான்னு ஆசைப்பட்டுட்டேன். அது நப்பாசையா இல்ல நம்பிக்கை துரோகமான்னு எனக்கு சத்தியமா தெரியல முதலாளி. இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு என்னால உங்ககிட்ட பொய்யா நடிக்க முடியல. என்னைக்கா இருந்தாலும் தெரிய போற உண்மை இன்னைக்கே தெரியட்டும்னு தான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ற முதலாளி. இனி நான் என்ன செய்யணும்னு நீங்க சொல்லுங்க.
என் பொண்ணை விட்டு விலகிடு. என் பொண்ணை விட்டுட்டு போயிடு சரவணா. தயவு செஞ்சு என் பொண்ணை விட்டு கொடுத்துரு
முதலாளி, ஐயோ முதலாளி, முதலாளி, முதலாளி என்ன பண்றீங்க?
சரவணா. இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு எதையும் கேட்டதில்லை. உன்கிட்ட கேட்கிறேன், என் பொண்ணை விட்டுறியா?
என்ன முதலாளி, கையை கீழே இறக்குங்க.
உனக்கே தெரியும்ல, உங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருந்து உன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டது நான் தான். அதோட பலன் இதானா சரவணா? நான் ஒத்துக்கிறேன். நீயும் ரம்யாவும் வயசு பிள்ளைங்க, ஒன்னா வளர்ந்தீங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் ஆசைப்பட்டீங்க. ஆனா இது வெளியில தெரிஞ்சா என்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? சொல்லு சொல்லு சரவணா. ஊர் முழுக்க என் பொண்ணு என்ன கேட்காம எதையும் செய்ய மாட்டான்னு பெருமையா சொல்லி வச்சிருக்க.
இப்ப என்கிட்ட வேலை பார்க்கறவனைய அவ காதலிக்கிறான்னு தெரிஞ்சா எவனாவது என்ன மதிப்பானா? அவள ஏன் இந்த கடையில வேலை செய்யறவன் கூட என்ன ஏதோ ஒரு முட்டாள தானே பாப்பான். உனக்கு இவ்வளவும் செஞ்ச முதலாளிக்கு இதான் நீ திருப்பி தர்றதா சரவணா? இப்போ கூட உன் தங்கச்சிக்கு ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குன்னு தெரிஞ்சதும் மொத்தத்தையும் எடுத்து வச்சிருக்க. இந்த காசுக்காக நீ எதையும் செய்ய வேணாம். உன் முதலாளியோட மான மரியாதையை காப்பாத்தவாவது என் பொண்ணை மறந்துரு சரவணா. நான் உன் காலில் விழுந்து கூட கேட்டேன். இதுக்கு மேல என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. வேணும்னா இன்னொரு தடவை கூட உட்கா என் பொண்ணை விட்டுடியா?
முதலாளி,
உன் முடிவு என்னன்னு சொல்லு. சொல்லியா? இல்ல ஊருக்கு தெரியறதுக்கு முன்னாடி நான் உசுர விடணுமா?
முதலாளி
எதுவா இருந்தாலும் முடிவு என்னன்றது இப்பயே சொல்லு சரவணா, சொல்லு சொல்லு சரவணா.
விட்டுடுற முதலாளி.
டேய் பெரியவனே, பாப்பாக்கு என்னடா ஆச்சு?
அப்பா,
ஃபோனில் ஷாக்கு அது இதுன்னு என்னென்னு சொன்ன.
அண்ணே, பாப்பாக்கு என்னாச்சுண்ணே? டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தால் போதும் டாக்டர் சொல்லியிருக்காங்க.
பாடா, எங்க இருக்கா?
இதோ இந்த ரூம் தான், வாங்கப்பா.
பார்க்கலாமா?
பாப்பா.
அவ தூங்குறாடா, அப்புறம் பேசுவோம். போங்க.
வணக்கம் தம்பி.
வணக்கம்மா.
வணக்கம்.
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 வணக்கங்க ஐயா.
இவங்களும் உங்கள் பொண்ணு தான் ஈஸ்வரிக்கு ஷாக் அடிச்சதும் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ராத்திரி கூட இவங்க பையன் சரவணன் தான் ஹாஸ்பிட்டலில் கூட இருந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டான்.
ரொம்ப நன்றிம்மா. நடந்த பழசு எதையும் மனசில் வச்சுக்காம ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க.
அட என்னங்க நீங்க, எங்க வீட்டுக்கு வந்திருந்தப்பதான் இப்படி ஒரு விஷயம் நடந்தது. இது எப்படி சும்மா விட முடியும்? இதுக்கு போய் நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு.
அப்படி இல்லைங்க, நாலு பேர் முன்னாடி உங்க பொண்ணை என் பொண்ணை அடிச்சதையும் மறந்து வேற ஒருத்தராக இருந்தா வீட்டுக்குள்ள சேர்த்துருப்பாங்களான்றதே சந்தேகம் தானே.
அதை நாங்க அன்னைக்கே மறந்துட்டோங்க. ஈஸ்வரியும் வந்ததுல இருந்து நூறு தடவைக்கு மேல மன்னிப்பு கேட்டுட்டா. இன்னும் எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு?
ஆமா, சரவணன் எங்க?
அண்ணன் நைட்டு ஃபுல்லா இங்க தான் இருந்துச்சு. காலையில தான் ஒரு வேலை இருக்குன்னு வெளியே போயிருக்கு.
சரி சரி, எப்ப டிஸ்சார்ஜ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க?
மத்தியானம் கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டாங்க.
சரி ஓகே.
அதுக்குன்னு அப்படியே கிளம்பிடாதீங்க. வீட்டுக்கு வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆ டாக்டர், இதான் ஈஸ்வரோட அப்பா, இவங்க அண்ணா.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் டாக்டர்.
மத்தியானம் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்ல டாக்டர்?
அதான் அப்பவே சொல்லிட்டேனே, டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்.
சரி.
அப்பாடா.
அம்மா ஒரு நிமிஷம் வாங்க.
ஆ,
என்னாச்சுமா? ரேணுகாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு மொத்தமா அமௌண்ட்டை பே பண்றேன்னு சொன்னீங்களே.
அது விஷயமா தான் பையன் போயிருக்கான். பணம் கிடைச்சிரும், வந்ததும் கட்டிடுவோம்.
சரி சரி, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா மொத்தமா கட்டுறது நல்லது. ஏன்னா அந்த மருந்துக்கு டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நீங்க பணத்தை கட்டிட்டா இன்ஜெக்ஷனை மொத்தமா வர வச்சிடுவேன், அதான் சொல்றேன்.
சரிங்க டாக்டர், என் பையன் வந்ததும் நான் பணத்தை கட்டிடுறேன்.
சரி கட்டுங்க.
என்னங்கம்மா டாக்டர் என்ன சொல்றாங்க?
அது ஒண்ணு இல்லைங்க.
என்னங்க இவ்வளோ நேரம் பேசிட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்றீங்க? ஈஸ்வரி பற்றி ஏதாவது சொன்னாங்களா?
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
அப்ப என்னன்னு சொல்லுங்க.
அது ஏ விஷயமா தாங்க பேசிருப்பாங்க. ரொம்ப நாளா எனக்கு சுவாச பிரச்சனை இருக்குல்ல, அதோட ட்ரீட்மெண்ட்டுக்கு பணத்தை கட்டதா சொல்லிருப்பாங்க. அதானம்மா?
ஓஹோ,
பணத்தை கட்டினாதான் எனக்கு தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அதான் டாக்டர் கூப்பிட்டு ஞாபகப்படுத்திட்டு போறாங்க.
ஏதாவது உதவி வேணும்னா கூட சொல்லுங்க, என்னால் முடிஞ்சதை நான் பண்றேன்.
ஐயோ, சரவணன் அது விஷயமா தான் போயிருக்கான். அவன் வந்ததும் பணத்தை கட்ட தான் போறோம். உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
ஓ, அதுக்காக தான் போயிருக்காப்லையா? சரி வாங்கப்பா உட்காரலாம்.
சரி.
ஈஸ்வரி எந்திரிக்கட்டும்.
ரேணுகா, நீ சரவணனுக்கு ஒரு போனை போட்டு பணம் ரெடி பண்ணிட்டானா என்னன்னு கேளு.
சரிம்மா.
போ.
நீ என்ன காதலிக்கிறது உண்மைன்னா உன் மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு என்கிட்ட சொல்லு.
உன் முதலாளியோட மான மரியாதையை காப்பாத்தவாவது என் பொண்ணை மறந்துரு சரவணா.
என்னதான் ஆச்சு இவனுக்கு? ஏன் போனே எடுக்க மாட்டேங்கிறான்? டேய், என்னதான்டா பிரச்சனை உனக்கு? எதுக்கு போனே எடுக்க மாட்டேங்கிற? நைட் உன்னை பார்த்துட்டு தான் தூங்குவேன்னு நான் சொல்லியும் நீ வரவே இல்ல. சரி, காலையிலயாவது வருவேன்னு பார்த்தா அப்பவும் வரல. இப்ப போன் வேற எடுக்காம இருக்க. என்ன ஆச்சு உனக்கு? நீ வரலனா நம்ம லவ் மேட்டர என் அப்பா கிட்ட சொல்லிடுவேனா உன்னை நான் மிரட்டினனே, அதுக்கு பயந்துகிட்டு இப்படி பண்றியாடா? லூசு, நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். நீ முதல்ல என் போன் எடு. இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்துகிட்டு. என்னதான் ஆச்சு இவனுக்கு?
மன்னிச்சிரு ரம்யா, இதுக்கு மேல நம்மளை பத்தி ஒன்றும் சொல்ல தேவையில்லை. நானே முதலாளி கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இதுக்கப்புறம் வாழ்க்கையில உன் கூட சேருவனா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. இனி ஃபோன் எடுத்து பேச என்ன இருக்கு? மன்னிச்சிடு.
ஆமா, என்ன தண்டபாணி திடுதிப்புன்னு கிளம்பி வந்திருக்க?
பொண்ணோட கல்யாண விஷயம்னு சொன்னான்ல.
என்ன சொல்ற?
யோ, அதான் அந்த ராஜார் வீட்டில் வேலை செய்கிறான்ல, அந்த பையன் விஷயந்தான்.
ஆமா. ஆ
பெரியவ அவங்க வீட்டில் என்ன யோசிக்கிறாங்கன்னு கேட்கறதா சொல்லி வந்தான். கூடவே என் மகளும் வந்தா.
ஆ
இப்போ என்னடானா ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கான்றான்.
என்னையா சொல்ற? அந்த விஷயத்துல நீ என்ன சீரியஸாவா இருக்க?
என்னையா பண்ண சொல்ற? பொண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டேன்ல.
என்னதான் இருந்தாலும் அவங்க நம்மால் இல்லை, அப்புறம் எதுக்குயா?
நானும் எவ்வளவோ யோசிச்சு பார்த்துட்டேன்யா. கடைசியில் பொண்ணோட முகம்தான் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிது.
அதெல்லாம் சரிதான்ப்பா. ஆசைப்படுறாங்கிறதுக்காக நம்ம அந்தஸ்துலேருந்து கீழே இறங்கி வர முடியுமா?
இந்த பாரு தண்டபாணி, நமக்கு சுகருன்னா சர்க்கரையை ஒதுக்கி வைக்கிற மாதிரி தான் நம்ம ஜாதி சனங்கள்லாம். இந்த பாரு, சில விஷயங்களை சேர விட்டா ஊரே சிரித்து நாரி போயிடும். இந்த பாரு, நம்ம சமூகத்தில் எத்தனையோ நல்ல பசங்க இருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இந்த வேலைக்கார பயலுக்கு உன் பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறியே, இது என்ன நியாயம்? ஹ, சரியா, நம்ம சமூகத்தை விட்டு தள்ளு. ஒன்றுமே இல்லாதவனுக்கு எப்படி அவன் பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுற? அவளை வாழ வைக்கிற வக்கு இருக்கான்னு பார்க்க மாட்டியா?
யோ, அதெல்லாம் யோசிக்காமையா நான் இந்த முடிவு எடுத்திருப்பேன். அவன் ஒன்றும் இல்லாதவன், அவனை பார்த்த முத நாளே எனக்கு தெரியும்யா.
என்னையா சொல்ற?
கட்டி கொடுக்க போகிற பொண்ணு வீட்டில் ராணி மாதிரி வாழ்ந்த புள்ள, அவளை அப்படியே கை கழுவி விட்டுருவேன்னு நினச்சியா? அந்த பையன்தான் என் வீட்டோட மாப்பிள்ளையா வந்து இருக்க போகிறான்.
என்ன நீ சொல்ற?
ஆமாம், அவன் வீடு இருக்கிற வசதிக்கு அங்கே என்ன இருக்குன்னு ஒன்றும் தெரியல. அதனால கல்யாணம் முடிச்சதுமே வீட்டோட மாப்பிள்ளையாக்கி சொந்தமாக ஒரு தொழிலை வச்சு கொடுத்துட்டோம்னா என் புள்ள ஜாம் ஜாம்னு வாழ்ந்துட்டு போறா. என் பொண்ணு ஆசைக்கு ஒத்துக்கிட்ட மாதிரியும் ஆச்சு, அவளை காலை முழுக்க என் பக்கத்திலே வச்சு பார்த்துக்கிட்ட மாதிரியும் ஆச்சு. அதனால தான் ஏன் ஒத்துக்கிட்டேன். இந்த பாரு, இதுக்கு மேலே இது சரியா தப்பான்னு பேசுறதுக்கெல்லாம் இடம் இல்லை. ஏன்னா என் பொண்ணுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேயா. இப்போ எப்படி அதை காப்பாத்துறது? தயவு செஞ்சு அதுக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லு. யோ, நீ சொன்ன மாதிரியே அந்த ராஜேட்ட நான் வேணா ஒரு வார்த்தை பேசி பார்க்கவா?
சரியா போச்சியா. ராசியருக்கு வேற ஆளுங்க கூட சம்பந்தம் வச்சுக்கிறதே பிடிக்காதியா. அவர்கிட்ட போய் உதவி கேட்க போறியா? ஓடி வந்த பொண்ணை அவன் அப்பங்கையிலேயே பிடிச்சி கொடுத்து அடுத்த முகூர்த்தத்திலேயே வேற ஒரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு வரியா அந்த ஆளு. அவர் இதுக்கெல்லாம் ஒத்து போகிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம், ராஜசேகர் ஒரு வார்த்தை சொன்னா அந்த பையனோட அம்மா அபிராமி அப்படியே கேட்டுக்கும். இருந்தாலும் ராஜசேகர் இதுக்கெல்லாம் வளைஞ்சு கொடுக்குற ஆள் மாதிரி எனக்கு தெரியல. அவரும் நம்மாளு தானையா.
ஏயா, ஒரு வார்த்தை அவர்கிட்ட பேசி பார்க்கலாமே. நாம ஒன்றும் அவரு பொண்ணை மறுபடியும் கேட்டு போகலையே.
அப்போ பேசி பார்க்கலாங்கிறியா?
ஆ ஏ இரியா இரியா, இப்போ நான் இங்கே தானே இருக்கேன்.
இரு, நான் ஃபோனை போடுறேன். ஆ,
நானே நேரில் போய் ஒரு எட்டு பேசிட்டு அன்னைக்கு நடந்ததெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்கன்னு சொன்னா நல்லதில்ல?
அதுவும் நல்லா தான் இருக்கும். சரி வா, இவ்வளோ தூரம் வந்துட்ட, ரெண்டு பேரும் போய் ஒரு காஃபி சாப்பிட்டு போவோம்.
சரி வா.
வா.
வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உட்காருங்க.
பரவாயில்ல செந்தில், நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்க்கா. என்னக்கா திடீர்னு?
அது ரேணுகா இல்ல?
அவ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா.
ஓ,
அம்மாவும் அவ கூட தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ சரவணா கூட அங்கதான் இருக்கானா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
என்னாச்சு ரேணுகாக்கு? மறுபடியும் ஏதாவது உடம்பு சரியில்லையா?
சேச்சா, அவளுக்கு எதுவும் இல்ல. இந்த ஈஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் ஷாக் அடிச்சிருச்சு.
ஈஸ்வரியா? எந்த ஈஸ்வரி?
அதான்க்கா, அன்னைக்கு ஒரு ஃபேமிலி உங்களை பொண்ணு பார்க்க வந்தாங்களாமே, அதுல கூட ஒருத்தங்க ரேணுகாவை கை நீட்டி அடிச்சாங்கல்ல.
ஆமா.
ஆ, அவங்க தான் ஈஸ்வரி.
அவ எதுக்கு இங்க வந்தா?
கும்பகோணத்துல ஏதோ வேலையா வந்தாங்களாம், அதான் அப்படியே இங்கேயும் வந்தாங்க.
என்னடா குழப்புற? அவ இங்க வர அளவுக்கு எப்படிடா பழக்கம்?
அண்ணன் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போய் தங்கி இருந்துட்டு வரப்போ அவங்க இங்க வந்துட்டு போறதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு?
என்னது, சரவணா அவங்க வீட்டுக்கு போனானா?
ஆமா, உங்களுக்கு தெரியாதா? புதுசா கேட்குற மாதிரி கேட்குறீங்க. அப்போ இதெல்லாம் யாருமே உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையா?
ம்ஹும், சொல்லல.
ஓ,
ஆமா, இப்ப அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காளா?
காலையில அம்மா பேசினப்போ அதான் சொன்னாங்க.
சரவணா?
அண்ணன் அங்கே இருக்குமான்னு கண்டிப்பா தெரிலக்கா. ஏன்னா நேற்று நைட்டு அண்ணன் தானே அங்கே துணைக்கு இருந்துச்சு. நான் வேணா ஃபோன் பண்ணி கேட்கவா?
வேண்டாம் வேண்டாம், எதுக்கு போன் எல்லாம்? நான் நேர்லயே பாத்துக்கிறேன்.
சரிக்கா.
சரி செந்தில், நீ படிக்கிற வேலையை பாரு, நான் கிளம்புறேன்.
சரி, ஓகேக்கா.
நீ என் அப்பாவுக்கு பயந்துதான் என்ன பார்க்க வரலன்னு நினைச்சா நீ எவளுக்கும் ஹாஸ்பிட்டல்ல துணைக்கு இருந்திருக்க. இது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்க. மவனே, உனக்கு இருக்குடா இன்னைக்கு.
வணக்கங்க.
வணக்கம். ரத்னம் சொன்னா வாங்க, உள்ள வாங்க, உக்காருங்க.
நன்றிங்க.
ம், காஃபி சொல்றேன்.
இருக்கட்டுங்க, வரும்போது தான் நான் சாப்பிட்டு வந்தேன்.
பரவாயில்ல, ஏற்கனவே வந்தப்ப ஒரு காஃபி கூட முழுசா குடிக்க முடியாம போயிடுச்சு. இப்போ சாப்பிடுங்க.
சரிங்க, சர்க்கரை இல்லாமல் சொல்லுங்க.
ஆ வள்ளி,
ஐயா சொல்லுங்கய்யா.
ரெண்டு காஃபி சர்க்கரை இல்லாம.
ஆ சரிங்கய்யா.
அப்புறம் ரத்னம் சொன்னாப்ல கல்யாண விஷயமா பேச வரீங்கன்னு. இதுக்கு மேல எதுக்குங்க அதை பத்தி பேசிக்கிட்டு?
இல்லை அது
அன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு அப்புறம் என் பொண்ணு முகத்தையே பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்கு. மறுபடியும் அதே சம்பந்தம்னு என்னால அவகிட்ட பேச முடியாது. நல்லதோ கெட்டதோ இந்த சம்பந்தம் நடக்கக்கூடாதுன்னு இருந்திருக்கு, நடக்கல. அப்படி நினைச்சுக்கிட்டு விட்டுட்டு போயிட வேண்டியதுதான். என்னங்க நான் சொல்றது சரிதானே?
ஆமாங்க, ரொம்ப சரிதான்.
ம்.
முதல்ல அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு நான் மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க.
ஐயோ, அதெல்லாம் பரவாயில்லைங்க.
ரெண்டாவது, அந்த சம்பவத்தை சரி பண்ணுறதுக்காகவும் இன்னைக்கு நான் இங்கே வரலிங்க. ஒரு புது சம்பந்தத்தை பற்றி பேசுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன்.
புது சம்பந்தமா?
ஆமாங்க, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கேட்டு தான் இங்கே வந்திருக்கேன்.
எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணுதான். மாப்பிள்ளை கேட்டுன்னு சொல்றீங்க, புரியலையே.
நான் மாப்பிள்ளைன்னு சொன்னது நீங்கள் மூச்சுக்கு முந்நூறு தடவை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்கிறீங்களே, அந்த சரவணனை சரவணனை என் பொண்ணு ஈஸ்வரிக்கு கட்டி வைக்கலான்னு நாங்கள் நினைக்கிறோம். என் பொண்ணுக்கும் சரவணனை பிடிச்சிருக்கு. என்ன அமைதியாயிட்டீங்க? ஆ? அதாங்க, என் பொண்ணு ஈஸ்வரிக்கு சரவணன் சரியா இருப்பானா இல்லையா?
ஐயோ, சரவண தங்கமான பையங்க, ரொம்ப சரியா இருப்பான்.
சரி.
அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவன் சின்ன வயசுலயே குடும்ப பொறுப்பை எடுத்துக்கிட்டவன்.
ஓ
அந்த பொறுப்பை உங்க பொண்ணு வாழ்க்கையிலையும் நிச்சயமா காமிப்பாங்க.
சரி.
அது மட்டும் இல்ல, வேலையிலையும் நல்ல திறமைசாலி. அவங்க அப்பா கும்பகோணத்திலே பெரிய ஆசாரி.
ஓ
அந்த வித்தை எல்லாமே அவன் கையில இருக்கு. அவன் பெரிய ஆளா வரப்போறாங்க.
ஓ,
இவ்வளவு ஏன், என் பொண்ணையே அவனுக்கு கட்டி வைக்கலாம். அப்படி ஒரு நல்லவன் அவன். அவனை நீங்க உங்க பொண்ணுக்கு கட்டி வைக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப சரியான விஷயம்னு எனக்கு தோணுது.
ஆச்சரியமா இருக்குங்க.
ஏன்?
இல்லை, நீங்கள் ரொம்ப ஜாதி பார்க்குற ஆளு, நம்ம ஜாதி விட்டு ஜாதி சம்பந்தம் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நீங்கள் என்னன்னா உங்கள் பொண்ணைய சரவணன் கட்டித்தர தயாருன்ற மாதிரி சொல்கிறீங்க. நீங்கள் இதுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
அது அது என்னதான் நம்ம இனத்தானா இல்லைனாலும் திறமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அத நம்ம சரவணனுக்கு சாமி கையிலேயே கொடுத்துருக்கு. நல்ல பையன், நேர்மையானவன். அப்படிப்பட்ட ஒருத்தவனுக்கு உங்களை மாதிரி ஒரு நல்ல சம்பந்தம் வர்றப்ப நான் அதுக்கு சந்தோஷம் தானே படணும். அதுவும் இல்லாம சர ஆ ம் எடுத்துக்கோங்க.
ஐயா.
ம் சரவண மாதிரி கீழே இருக்கவங்கள நாம தானே கை தூக்கி விடணும். அதுதானே சரியும் கூட.
ஆமாங்க ஆமாங்க. அப்போ அந்த சம்மந்தம் சரியா வரும்னு சொல்றீங்களா?
எழுதி தரேன், இது கண்டிப்பா நடக்கும்.